ராமநாதபுரத்தில் மாவட்ட பாஜக அலுவலகத்தில் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற எமர்ஜென்சியின் அடக்குமுறையை விவரித்தும் இன்று தமிழகத்தில் நடைபெறும் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியை சுட்டிக்காட்டியும் தமிழகத்தில் தலைவிரித்தாடும் போதைப்பொருள் வியாபார அவலத்தையும் பாஜக மாநில பொதுச் செயலாளர் பொன் பாலகணபதி பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசினார். மாவட்ட தலைவர் தரணி ஆர் முருகேசன் தலைமையில் உடன் மாவட்ட துணைத் தலைவர் முனுசுவாமி, மாவட்ட ஊடகப் பிரிவு தலைவர் எஸ் பி குமரன், மாவட்ட செயற்குழு வீரபாகு மற்றும் சுர்ஜித் பர்னாலா பங்கேற்றனர்.
சொல்லுது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்குறீங்க. கண்டிப்பாக இந்த போதைப் பொருளை தடுப்பதற்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுமோ, அரசாங்கம் எந்த நடவடிக்கை எடுத்தாலும் அதற்கு முழு ஒத்துழைப்பு நாம் கொடுப்போம். ஆட்சி அதிகாரம் ரெண்டுமே எங்கள்கிட்ட கிடையாதுங்க. தமிழ்நாடை பொறுத்த மட்டும் இருந்ததுன்னா எங்களுடைய மாநில தலைவர் வந்து ஒரு ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் அதிகாரி. நீங்கள் கொடுத்தீங்கன்னு கேட்டாச்சுன்னா, அரசாங்கத்தை தமிழ்நாடு அரசாங்கத்தை கொடுத்தீங்கன்னு கேட்டாச்சுன்னா அதிகபட்சமாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் கூட எங்களால் ஒழிக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு